எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் எங்கள் சிஸ்டர் செஞ்ச கருவேப்பிலை பொடி ஏற்கனவே நான் இது வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நான் கீழே வந்து உங்களுக்கு வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எங்கள் அக்கா பண்ணது. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு இருபது காஞ்ச மிளகா, முக்கால் கப்பு வந்து பருப்பு. இதில் மூணு பருப்பு மிக்ஸ் ஆகிருக்குங்க. வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணுமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டு மொத்தம் நூற்றி ஐம்பது கிராம் வரணும் பருப்பு. இதை அப்படியே வறுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா, பருப்பு எல்லாத்தையும் வறுத்து வச்சுக்கோங்க. மிளகு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா சிம் பண்ணிவிடுங்க. இந்த சூடு கடாயில் இந்த கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு அலசி காட்டன் துணியில் காய வச்சுருங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வீடியோவில் வந்து இதெல்லாம் காமிச்சிருக்கேன், சொல்லியும் இருக்கேன். ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் நான் திரும்பவும் சொல்கிறேன். அலசிட்டு நல்லா காட்டன் துணியில் காய வச்சுருங்க. நல்லா உள்ளேயே காயணும், வீட்டுக்குள்ளேயே காயணும். நல்லா அதுலேயே காஞ்சிடும் பாதி. அதுக்கப்புறம் வந்து இந்த வாணலில் சூட்டில் போட்டு நல்லா கிளறி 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 தேவையான அளவு உப்பு கலந்து இந்த பருப்பை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பெருங்காயம் போட மாட்டேன், அக்கா வந்து பெருங்காயம் சேர்த்துருக்காங்க. அதாவது ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு பெருங்காயத்தை எண்ணெயில் வந்து பொரித்து தீயாமல் பொரித்து எடுத்து இந்த பருப்போடு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிடணுங்க. சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை லாஸ்ட்டாக போட்டு நல்லா பல்ஸ் விட்டு எடுக்கணும். ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு மிளகாய் சேர்க்காம மிளகு சேர்த்து அரைச்சி கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. முடி நல்லா வளரும். குழந்தை பிறந்தவங்களுக்கே கொடுக்கும்போது சாதாரணமாக இருக்கவங்க சாப்பிட்டா இன்னுமே நல்லது, ரொம்பவே நல்லது. மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்ம கிச்சன்லேயே நிறைய மருந்து இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.